ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் முசுமுசுக்கை கீரை. இந்த முசுமுசுக்கை கீரையில் தோசை சுட்டு சாப்பிட்டா சளி, ஆஸ்மா அதெல்லாம் போயிடும். வாரத்துக்கு ஒரு நாள் இந்த முசுமுசுக்கை கீரையில் தோசை சுட்டு சாப்பிட்லாம். இது கோவை இலை மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த இடத்துல சொர சொரன்னு இப்படி தொட்டால் சொர சொரன்னு சத்தம் கேட்கும். சத்தம் இப்படி பண்ணாலும் சத்தம் நல்லா கேட்கும். இதுதான் முசுமுசுக்கை கீரை. கோவை இலை வந்து வழ வழன்னு இருக்கும். இந்த முசுமுசு கீரை வந்து கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கும். அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த முசுமுசு கீரையில் அடை சுடலாம். அதுக்கு நான் ரேஷன் புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். பச்சை அரிசி ஒரு அரை டம்ளர் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு 4 மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அம்மி கல்லில் அரைச்சிக்கலாம். இன்றைக்கி அம்மா வந்திருக்கிறதால அம்மா கையால் அடை சுட போகிறோம். ஃபஸ்ட்டு ஆட்டுக்கல்லில் போட்டு அரிசி போட்டு ஃபஸ்ட்டு ஆட்டிக்கலாம். சின்ன வயசில் அம்மா இதுமாதிரி ஆட்டுவாங்க. நான் மாதிரி தள்ளிட்டு இருப்பேன். மாவு நல்லா இந்த அளவுக்கு பாதி மஞ்சதுக்கு அப்புறமா கீரையில் பாதி கீரை போட்டுக்கலாம். நம்ம பாதி அரிசி தான் போட்டிருக்கோம். இன்னும் பாதி அரிசி வச்சுருக்கேன். கீரையும் பாதி போட்டு மறைச்சி நம்ம போட்டுட்டு இது மாதிரி தள்ளிக்கிட்டே இருந்தால் அது உள்ளே போய் அரைஞ்சிடும். இது அடைக்கி தான் சுடுறோம். அதனால் மாவு கொஞ்சம் இந்த அளவுக்கு குறை குறைன்னு இருந்தாலே போதும். இந்த மாதிரி குறை குறைன்னு இருந்தால் எடுத்துடலாம். இப்போ நல்லா கொஞ்சம் குறை குறைன்னு ஆயிடுச்சு. இப்போ எடுத்து குண்டானில் போட்டுக்கலாம். இதுக்கு காரத்துக்கோசம் காஞ்ச மிளகா ஒரு 4, மிளகு ஒரு அரை டீஸ்பூன், பூண்டு, சீரகம் இதெல்லாம் போட்டு ஒட்ட அரைச்சிக்கலாம். நல்லா மஞ்சிடுச்சு. இப்போ எடுத்து போட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி போட்டோம்ல, அதிலே போட்டுக்கலாம். மாவை ஒரு கை அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி நல்ல காட்டன் துணியாக இருந்தால் அதில் வச்சு நல்லா தட்டிக்கோங்க. மாவு கொஞ்சம் கெட்டிமாக இருக்கணும். ரொம்ப தள தளன்னு தண்ணி மாதிரி இருந்தால் அடை மாதிரிலாம் வராது. நல்லா போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடை கொஞ்சம் மெலிசாக இருக்கும். நான் ஆல்ரெடி இப்போ தோசைக்கல் நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அதில் போட்டுக்கலாம். நல்லா போட்டுட்டு இப்போ நல்லா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். செவந்ததுக்கு அப்புறமா திருப்பி போடலாம். இல்லைன்னா அடை உடஞ்சிடும்.
ஒரு சைடு செவந்துடுச்சு, இப்போ இன்னொரு சைடு போட்டுக்கலாம். சரி, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூப்பராக முசு முசுக்கு கீரை அடை ரெடி ஆகிடுச்சி. நான் இன்றைக்கி தொட்டுக்க அதுக்கு மீன் குழம்பு வச்சுருக்கேன். வீட்டில் என்ன இருக்கோ அதை செஞ்சுக்கலாம். வேணும்னா சட்னி கிட்னி ஏதாவது அரைச்சிக்கலாம். இந்த முசு முசுக்கு கீரை ஆஸ்மா, வீசிங். இந்த முசு முசுக்கு கீரை தோசைக்கு நம்ம ஆல்ரெடி மிளகு சீரகம் போட்டுக்கிறதால தொட்டுக்க தேவையில்லை. இது சாப்பிட்டா வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்லாம். ஆஸ்மா, வீசிங் எல்லாம் சரியாயிடும். சளிலாம் அப்படியே குறைஞ்சிரும். பனி காலத்தில் கண்டிப்பாக சாப்பிட்லாம் இதை.